அயப்பாக்கம் என்ற ஓர் அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திற்கு, அம்பத்தூரை அடுத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான இடத்திற்கு புதுக்கோட்டையிலிருந்து மழையூர் என்ற ஒரு சிறப்பான திவ்ய தேசத்திலே வடலூர் வள்ளல் பெருமானால் வள்ளல் பெருமானே வருவிக்க உற்றவர், வள்ளல் பெருமானால் வருவிக்க உற்ற மகா பெரியவரான மரியாதைக்குரிய திரு மழையூர் சதாசிவம் ஐயா அவர்கள் நமது அழைப்பை ஏற்று அயப்பாக்கம் பசியாற்றுவித்தல் வள்ளலார் பசியாற்றுவித்தல் அறக்கட்டளைக்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அவர்களோடு அதனுடைய செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்குமார் ஐயா வந்திருக்கிறார். நாம் எல்லோரையும் வாழ்த்தி இந்த உலகம் இருக்கின்றவரை, வள்ளல் பெருமானுடைய புகழ் இருக்கின்றவரை ஐயாவினுடைய மழையூர் சதாசிவம் ஐயாவினுடைய புகழ் நீண்டு நெடிய காலம் காலமாக யுகந்தோறும் இருக்கக்கூடிய ஒரு யுக புருஷரை இன்று நாம் சந்தித்திருக்கிறோம். ஐயா அவர்கள் நமது பகுதிக்கு வருகை தந்து அவரது வாழ்த்தாக இந்த வடலூர் வள்ளல் பெருமானுடைய பசியாற்றுவித்தல் அறக்கட்டளை மென்மேலும் விளங்க எல்லாம் வல்ல ஆதி பரம்பொருளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வணங்கி ஒரு இரண்டு வார்த்தைகளை பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்டவரிடம் விண்ணப்பிக்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீ உட்கார்ந்தா தான் நான் பாடுவேன்.
இல்லை, பரவாயில்ல, பாடு பாடு.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஆடுகின்ற செவடிக்கே ஆளானே மாளாத ஆக்கை பெற்றேன். கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தே நடுவிருந்து குலாவுகின்றே.
அட.
பாடுகின்றேன் எந்த பிரான் பதப்புகழை அன்பினோடும் பாடி பாடி நீடுகின்றேன் நீடுகின்றேன் இன்ப கூத்தாடுகின்றேன். என் எண்ணமெல்லாம் நிரம்பினேனே. பாடுகின்றேன் எந்த பிரான், பாடுகின்றேன் எந்த பிரான் பதப்புகழை அன்பினோடும் பாடி பாடி நீடுகின்றேன் இன்ப கூத்தாடுகின்றேன். என் எண்ணமெல்லாம் நிரம்பினேனே. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக, ஓதாதே உற்றகலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக.
ஒன்றிரண்டற்று இலகு பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பர்தமை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. எம்போல் வார்கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோ மாணிக்கமணியே வருக வருகவே. பக்தி கடலே சிவஞானபதியே என்னற் பாக்கியமே முக்திக்கு அரசே ராமலிங்க முனியே மோனமுழு பொருளே பித்திற்கிடந்தே அறிவழிந்த பேயே உந்தாள் பெறல் என்றோ சித்தி வளாக திருமாளிகையில் திகழும் தெய்வ திருவிளக்கே சித்தி வளாக திருமாளிகையில் திகழும் தெய்வ திருவிளக்கே புண்படா உடம்பும்
ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா ஐயா வணக்கம். வள்ளலார் பசியாற்றல் மலையர் ஐயா வந்திருக்காங்க. மலையூர் சதாசிவம் ஐயா கொஞ்சம் பேசணுன்னாங்க.
குறைபடா மனமும்
ஐயா பேசுங்க.
பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாதிரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கிசைந்தேன்.
இன்னைக்கு கச்சேரி, காலையில் கச்சேரி இருக்கு, கூப்பிட வராங்க. நாங்கள் சென்னையில் வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் ஐயா. 9ல வந்துட்டார் ஐயா. 9ல வந்துட்டார்.
உம்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலே எனது நண்பனே நலன்சார் பண்பனே உன்னையே நம்பினோம் கைவிடேல் எமையே உன்னையே நம்பினோம் கைவிடேல் எமையே.
கையே நம்பினோம் கைவிடே.
9ல வந்துட்டார் ஐயா. இந்தியா பண்ணுறாரு ஐயா.